சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
அந்த வேல் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் முருகரோட முகம் சாத்வீகமா இருப்பார். வேல் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த முருகர் முகம் மாறதை நான் உணர்ந்திருக்கேன். என்ன அறியாம நான் இப்போ எனக்கு வந்து எட்டு வருஷம் குழந்தை இல்லை. நான் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ இந்த கர்மா ரிசர்ச்சில் இப்போ நான் கண்டுபிடிச்சதை நான் அப்பயே உணர்ந்தேன். குழந்தை இருக்கோ இல்லையோ முருகன் இருக்கார்.
திருப்புகழ் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் பேசு பொருளா வரல. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன சார்?
எப்படி இந்த திருப்பள்ளி எழுச்சி பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியம் வந்து மற்ற பக்தர்கள்லாம் தெரியாம ஏதோ ஒரு கெட்ட சக்தி பார்த்துக்கிச்சோ அந்த மாதிரிதான் நம்ம சாதாரண மனிதர்களா இருக்கிற வரைக்கும் பணம் வேணும், பேர் வேணும், புகழ் வேணும், இதெல்லாம் கேட்டிருக்கும் போது உங்களுக்கு அசாதாரண மனிதரா போகணும் அப்படின்னா நீங்க முருகனே வேணுன்றப்போ இந்த பாடல் பயன்படுத்தினா வந்து நீங்க இந்த பாடல் பாட பாட கேட்க கேட்க நீங்க மனசுல நினைச்சு கோயிலுக்கு போயிட்டு இந்த முருகா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொன்னீங்கன்னா முருகர் கை உங்களுக்கு வருமா பிடிக்க, அந்த கையை பிடிச்சிக்கின்றாங்க. யாரெல்லாம் நினைச்சு கவலைப்படாது, முருகர் கை உனக்கு ரெடியா இருக்குன்னு. எப்படி முருகன்கிட்ட கேட்கணும்னா, சஷ்டி விரதம் இருக்க முருகா, குழந்தை பிறக்குது, நீ எனக்கு கொடுக்குற அந்த குழந்தைய நான் முருக பக்தரா வளர்க்குறேன்னு சொல்லி வளங்க. முருக பக்தர்களே உங்களுக்கு யாருமே இல்லை, எனக்கு அப்பா இல்லை, அம்மா கிடையாது, என்னை சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் இல்லை, இல்லை எனக்கு நம்பிக்கையான உறவு இல்லை, எனக்கு முருகர் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு முருகர். அற்புதமான பாடல். என்னன்னா, எப்படி வந்து ஒரு கொடி வந்து யாருமே இல்லாம படர்ந்து வளருது இல்லை, யாருமே அந்த இடத்துல எதுவுமே இருக்கா, ஆனா அது எங்கேயோ போய் ஒரு கையை பிடிச்சி அந்த மாதிரி இந்த பாடல் நீங்க பாட பாட.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட முருக பக்தர் jsk Gopi அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார், இப்போ வந்து சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே முருக பக்தர்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். எல்லாரும் இங்கிருந்து திருச்செந்தூர் போய் சஷ்டி விரதம் இருக்கிற அளவுக்கு விரதம் வந்து அவ்வளோ ஒரு மகிமையானது அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம். பொதுவாகவே சஷ்டி விரதத்துக்கு கூட்டம் இருக்கும். இப்ப முருகர் யுகம் தொடங்கிடுச்சு, முருகர் யுகம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த முருகர் யுகத்துல வர சஷ்டி விரதத்துக்கு இன்னுமே ஒரு பிரம்மாண்டமான கூட்டமே வரும்னு சொல்லலாம். அப்ப அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயங்கள்னா என்ன?
கண்டிப்பா நான் அந்த அந்த நிகழ்வுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முருக யுகம் போன வருஷம் திருச்செந்தூர்ல சஷ்டி விரதத்துக்கு அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, வடபழனி கோயில் இன்னும் எக்ஸ்ட்ரீம் இருந்துச்சு. இப்போ இந்த இவ்வளோ முருகர் யுகம் தொடங்கினதுக்கு அப்புறம் இப்போ வர சஷ்டி விரத நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது பெரிய அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்னு நம்புறேன். ஏன்னா நான் ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பேன், நான் அனுபவிச்ச உண்மை சொல்லும் போதே எனக்கு புல் அரிக்குது. என்னன்னா, திருச்செந்தூரில் எப்படி சூரசம்ஹாரம் நடக்குது, வடபழனி கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். அன்றைக்கி ஒரு நாள் வந்து நான் விரதம் இருப்பேன். கரெக்டாக சூரபத்மனை வதம் செய்ய நாள் கடைசி ஆறாவது நாள் வந்து காலிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். மேக்ஸிமம் கோயிலில் தான் இருப்பேன். போன வருஷம் அதே மாதிரி கோயிலில் தான் இருந்தேன். பல வருஷமாகவே கோயிலில் தான் இருப்பேன். அந்த வேல் வாங்குறதுக்கு முன்னாடி முருகரை கூப்பிட்டு வருவாங்க. மீனாட்சி அம்மன்ட்ட வேல் இருக்கும் அங்கே சன்னதியில். அந்த வேல் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் முருகரோட முகம் நீங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சா சாத்வீகமாக சாதுவாக இருப்பார். அந்த போன வருஷம் நடந்ததுல எனக்கு பெரிய அதிசயம். ஏன்னா திடீர்னுட்டு வந்து செண்பக பூ மாலை வாங்கி கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வருது. மாலை கிடைக்கல. செண்பக பூ கொடுக்கணும்னு உத்தரவு வரும்போது நான் ஒரு ஒரு தொகைக்கு வந்து செண்பக பூ மாலை அந்த கட்டின இதை எடுத்து வந்து கொடுக்குறேன். அவர் இல்லை இங்கே போடலைங்க, நாங்கள் வச்சுக்கிறோங்கன்றாரு. என்னடா இது முருகரை கொடுத்து இந்த பூ போலியேன்ற ஒரு ஃபீல்லையே, ஏன்னா பசி மயக்கத்தில் இருக்கேன். சரி ஓகே எப்படி இருந்தாலும் முருகருக்கு போயிட்டு நினச்சப்போ அது முருகர் எங்கே வாங்கினாருன்னு பார்த்தீங்கன்னா நேராக அந்த பூ வெளியில் வருது. ஒரு ஐயர் எடுத்துட்டு வர எடுத்து வந்து நேராக மீனாட்சி அம்மன் சன்னதியில் வேல் இருந்துச்சுன்னா அந்த வேலுக்கு அந்த ஃபோட்டோ இப்பயும் நான் வச்சிருக்கேன். அந்த வேலுக்கு அந்த செண்பக பூ மாலையை சுற்றிட்டாரு. சே நம்ம வந்து நெல்லிக்காய் முருகர்கிட்ட கேட்டால் அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பூசணிக்காய் அளவுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாரு. இதுதான் நம்ம உணராமல் இருக்கணும். அந்த அந்த செண்பக பூ மாலை கட்டின வேலு தான் போன வருஷம் சூரபத்மன் சூரசம்ஹாரம் அன்னைக்கு இருந்துச்சு.
அப்படியா சார்?
ஆ ஆமாம், நான் அது பெரிய பாக்கியம்.
இவ்வளோ பெரிய விஷயம் இல்ல.
நான் அந்த மாலை கொடுத்து விட்ட சொன்னேன், ஏங்க உங்கள் ராசி பாருங்க, நீங்கள் கொடுத்த நேரம் வந்து அந்த மாலை வந்து அங்கே போய் சேர்ந்துச்சுன்ட்டு.
கண்டிப்பா. <laughs>
அப்போது அந்த வேல் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் முருகரோட முகம் நீங்கள் இந்த சூரசம்ஹாரம் கூட நீங்கள் வந்து பாருங்க, சாத்வீகமாக இருப்பார். அந்த வேல் வாங்கினதுக்கப்புறம் அந்த முருகர் முகம் மாறுறதை நான் உணர்ந்திருக்கேன். என்னை அறியாமல் நான் கண் கலங்கிருக்கேன். அப்படி கோபமாக முருகர் போய் சூரபத்மனை வதம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் திருச்செந்தூரில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி முருகருக்கு நடந்ததுக்கப்புறம் குளிக்கணும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அது வந்து எல்லாராலும் போய் குளிக்க முடியாதுன்றப்போ அந்த விபூதியால் சில விஷயங்கள் பண்ணால் அதுவும் ஸ்நானம் பண்ணதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம். இந்த வாட்டி பிரம்மாண்டமாக இருக்கும். சரி, சஷ்டி விரதம் இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் குழந்தை கிடைச்சிருக்கு. சட்டியில் இருந்தாலும் அகப்பையில் வருன்றது பழமொழி, ஓகேங்களா? அதே சமயத்தில் அது ஏன் அர்த்தம்னா சஷ்டியில் இருந்தால் கருப்பையில் குழந்தை தானா வளருன்றதான் உண்மையான அர்த்தம்.
அது வந்து அந்த காலத்திலேயே வந்து அந்த பழமொழியை வந்து முருகரோட தான் கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இன்னைக்கு திருச்செந்தூர் கோவில்ல சேதுராமன் ஒருத்தர் இருக்காருங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்து அவர் கண் கூடவே பார்த்திருக்காரு சஷ்டி விரதம் இருந்து. ஆனா இதுல ஒரு சில பேர் செய்யும் தவறு என்னன்னா, இந்த காணொலி மூலியமா சொல்ற முருக பக்தர்களுக்கு, சஷ்டி விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நாலு வருஷமா குழந்தை இல்லை, எட்டு வருஷமா குழந்தை இல்லை. இப்போ எனக்கு வந்து எட்டு வருஷம் குழந்தை இல்லை. நான் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ இந்த கர்மா ரிசர்ச்சில் இப்போ நான் கண்டுபிடிச்சதை நான் அப்பயே உணர்ந்தேன். குழந்தை இருக்கோ இல்லையோ முருகன் இருக்கார் ரைட்டு அப்படின்னு மனநிலைக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தை கிடச்சிது.
நிச்சயமா குழந்தையாவும் இருப்பாரு அவரது அப்பா அம்மா.
இல்லைங்க, நான் அது அது நீங்கள் எப்போ வந்து இழக்க தயார், நான் சொல்ல இழக்க தயாராகிட்டீங்களோ இது நம்மளுக்கு கிடைக்கலன்னு முடிவு பண்ணி உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். இது இது ஒரு பேப்பர் இருக்குது, இந்த பேப்பருக்காக நான் ஏங்குறேன்றப்போ நான் அந்த பேப்பர் நோக்கி ஓட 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 என்னோட மூச்சு காத்து அந்த பேப்பரை தள்ளி கொண்டு போயிட்டே இருக்குமே தவிர நான் அதை பிடிக்கவே முடியாது கடைசி வரைக்கும். அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் செயல்படுது. நீங்கள் எப்போ ஒரு பொருளை விருப்பப்படுறீங்களோ அந்த பொருள் உங்களோட தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ இந்த சஷ்டி விரதத்தில் பண்ணுற எல்லாரும் பெரிய தவறு என்னன்னா, இவங்க விரத முறையை ஒழுங்காக இருக்காம முருகர் கொடுக்கல, எனக்கு முருகர் பண்ணணும்னு சொல்லி முருகர் மேலே கோச்சிக்கிறது. உண்மையை சொல்ல போனால் சஷ்டி விரதம்ன்றது வெறும் மனைவி மட்டும் இருக்கக்கூடாது, கணவனும் இருக்கணும்.
குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க இருக்கணுமா சார்?
கணவன் மனைவி ரெண்டு பேருமே சஷ்டி விரதம் இருக்கணும். நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்க, மனைவி மட்டும் சஷ்டி விரதம் இருப்பாங்க. நீங்க ஒரு குழந்தை உருவாகிறதுக்கே ஒரு ஆண் பெண் தேவை.
கண்டிப்பா.
சரி, நீங்க அட்வான்ஸ் டெக்னாலஜியா போனா கூட நீங்க ஒரு ஆண் சம்பந்தப்பட்ட இதில் நீங்க இந்த இந்த எவ்வளோ சயின்ஸ் சொன்னாலும் பேசட்டும், எவ்வளோ நாத்திகம் வேணாலும் பேசட்டும், எவ்வளோ வேணாலும் கடவுளை திட்டட்டும், ஆனா ஒருத்தரால கூட இப்போ வரைக்கும் ஒரு சொட்டு ரத்தத்தை உருவாக்க முடியல. நீங்க என்ன டெக்னாலஜி போனாலும் சரி, இதுதான் இயற்கை இறைவன் கொடுத்தது. ஓகேங்களா? இப்போ சிவன் சொத்து குலநாசன் சொல்லிட்டுலாம் இப்போ அதுக்கு உண்மையான அர்த்தமே நான் ரீசெண்டாக ஒருத்தரை வந்து அதுக்கு பல அர்த்தம் பல பேர் சொல்றாங்க. சிவன் சொத்து குலநாசத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அற்புதமோ இதனாலதான் அப்படி சொல்லியிருக்காங்கன்றப்ப. அப்போ நீங்க எல் எவ்வளோ பெரிய சயின்ஸ் டெக்னாலஜி போனாலும் ஒரு ஆண் உதவி இல்லாமல், இல்லை ஆணோட நீங்க ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லாமல் ஒரு கரு உருவாவது, கருமுட்டை உருவாகுதுன்றப்போ நீங்க விரதமும் ரெண்டு பேரும் தானே இருக்கணும். நீங்க கணவன் பாட்டு அந்த பக்கம் ஜாலியாக சுத்திக்கிட்டு இருப்பாரு, மனைவி வந்து ஆறு நாள் விரதம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த விரதம் முழுமையாடாம ஒரு விஷயம் தள்ளி போகும். ஸோ இந்த சஷ்டி விரதம் நீங்க குழந்தை இல்லை எனக்கு முருகர் கொடுக்கணும்னா நீங்க திருச்செந்தூருக்கு போய் இருக்கிறது உங்களோட வசதியை பொறுத்து. நீங்க அங்கே ஆறு நாள் இருந்தாலும் இங்கே வந்து உங்களுக்கு உங்களுக்கு உண்டான வேலைகள் நடக்கும். நீங்க இல்லைன்னா இங்கே யாரும் கவலைப்படாமல் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நீங்கள் திருச்செந்தூர்ல போய் ஆறு நாள் இருக்கலாம். இல்லைனால் இங்கே இருக்கிற இடத்துல நீங்கள் ஆறு நாள் இருந்து அன்னைக்கு அந்த ஆறு நாள் மட்டும் உப்பு இல்லாத உணவை சாப்பிட சொல்கிறாங்க. நீங்கள் உப்பு இல்லாத உணவை நீங்கள் சாப்பிட குறைக்கிறது மிகப்பெரிய கர்மா. ஸோ நீங்கள் பாம்பன் சுவாமிகள் வந்து கடைசி வரைக்கும் உப்பு போட்டு எடுத்துக்கவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவர் சாகிற வரைக்கும் உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்டார். அதில் மிகப்பெரிய சூட்சமும் ரகசியம் இருக்குது. ஆறு நாளும் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சஷ்டி விரதம் இருந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்டு திருச்செந்தூர்ல சூரபத்மனை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் முருகனுக்காக வேண்டதில் எல்லா விஷயம் நிறைவேற்றி அதுக்கப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னால் கண்டிப்பாக குழந்தை பிறக்குன்றது சத்தியம். தானே நீங்கள் மட்டும் தான் இருக்காதீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்.
ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த விரதம் இருக்கும் பொழுது
சேர்ந்து இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த விரதம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் குழந்தை கிடச்சிருக்கு. ஸோ போன வருஷம் சஷ்டி விரதம் இருந்தவங்க தனியாக இருந்திருப்பாங்க, நம்மளுக்கு முருகர் கொடுக்கலன்னு நினச்சி கவலைப்படுறாங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து ஆத்மா. அதே மாதிரி நீங்கள் எப்படி முருகன்கிட்ட கேட்கணும்னா, சஷ்டி விரதம் இருக்க முருகா, குழந்தை பிறக்குது, நீ எனக்கு கொடுக்குற அந்த குழந்தைய நான் முருக பக்தராக வளர்க்குறேன்னு சொல்லி வளங்க. நீங்க முருகர்கிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் நன்றி மறந்தீங்கன்னா அதையும் அவர் பார்ப்பாரு.
<laughs> எல்லாத்தையும் நோட் பண்ணுவாரு.
எல்லாத்தையுமே அவர் கிள்ளி விளையாட அள்ளி கொடுப்போர்னு சொல்லியிருக்காரு கிருபானந்த வாரியார். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், என்ன ஒரு என்னோட காணொலியை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாரு, சார் நீங்க தெய்வத்துக்கு செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு தெய்வம் செய்யுமா அப்படின்றார். நீங்க ஒரு ஒரு கலெக்டரை பார்க்க போறீங்கன்றப்ப பியூனிக்கிட்டே எவ்வளவு மரியாதையா பேசுறீங்க, ஒரு கலெக்டர்கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்கிறீங்க, அவங்களுக்கு உண்டான விஷயத்த செய்யணும்.
கண்டிப்பா.
நீங்க அதுல பணம் கொடுக்கல கூட மரியாதையை கொடுக்குறீங்களா, அது இப்படின்றப்ப நீங்க தெய்வத்துக்கிட்ட நீங்க போகணும்னு எவ்வளவு பெரிய விஷயம். தெய்வம் கொடுத்ததுன்னா நம்ம திரும்ப கொடுக்குறோம். எனக்கு முருகர் கொடுத்தா நான் திரும்ப முருகர் கொடுக்குறேன், அவ்வளவுதான். இதுதான். ஸோ இந்த இந்த சஷ்டி விரதம் இந்த மாதிரி ரெண்டு பேரும் இருந்து இந்த ஒரு உறுதிமொழி எடுத்துங்க. அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா என் குழந்தை கூடாது முருகா, உன் குழந்தை. அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து கடைசி மூச்சு வரைக்கும் உன்னோட முருகா உன்னை நாமத்தை சொல்ல வைக்கிறேன்னு வேண்டிங்க, சத்தியமா பிறக்கும்.
சார், இப்போ வந்து நம்ம முருகரை பத்தி வந்து நிறைய விஷயங்கள் பேசுறோம். முருகருடைய புகழ் என்ன அப்படிங்கிறத இப்ப இருக்க காலத்துல எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து இதெல்லாம் முருகர் செஞ்சிருக்காரு, முருகருக்குன்னு சொல்லி இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாருமே பேசுறோம். ஆனா திருப்புகழ் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் பேசு பொருளா வரல. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன சார்?
எப்படி இந்த திருப்பள்ளி எழுச்சி பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியம் வந்து மற்ற பக்தர்கள்லாம் தெரியாம எந்த ஒரு கெட்ட சக்தி பார்த்துக்கிச்சோ அந்த மாதிரிதான் திருப்புகழ்ல அவனிதனிலே பிறந்துன்னு ஒரு பாட்டு இருக்கு. அவனிதனிலே பிறந்து அந்த பாட்டு வந்து திருப்புகழ்லே தெரியாம இன்னும் ரசித்து இருக்கிற எத்தனையோ மக்கள் இருக்காங்க. திருப்புகழ்ல எத்தனையோ பாடல்கள் முருகர் எழுதி வச்சாலும் நான் வந்து திருப்புகழ்ல திருப்புகழ் பத்தி ஒரு ஆராய்ச்சி அருணகிரிநாதர் பத்தி தொடர்ந்து போகும்போது திருப்புகழ்ன்றது ஒரு சும்மா எழுதல. திருப்புகழ்ல கலியுகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை வருது. ஒருத்தனுக்கு நோய் பிரச்சனை, ஒருத்தனுக்கு தடைகள் பிரச்சனை, ஒருத்தனுக்கு வாழ்க்கை பிரச்சனை, ஒருத்தருக்கு மனைவி பிரச்சனை, ஒருத்தருக்கு புள்ள பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமே பாடல் எழுதியிருக்காரு. நோய் நீங்கிறதுக்கு ஒரு அற்புதமான பாடல் கொடுத்திருக்காரு. அதை நான் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன். ஒரு மனிதனுக்கு பண பிரச்சனை வரலாம், மனப்பிரச்சனை வரலாம், இந்த ரெண்டுமே அவனால தாங்கி வந்துட முடியும். நோய் பிரச்சனை மட்டும் வர முடியாது. இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யாவோட மரணம் வந்து அந்த அம்மா வந்து இந்த முடிவு தான் வரப்போன்ற எல்லாருக்கும் தெரிஞ்சும் ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்கல்ல, அவங்க எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. பொண்ணுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை, நோய் வந்து மனிதனுக்கு வந்து ரொம்ப நம்ம எதிரியா இருந்தா கூட அவனுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைப்போம்.
சார், சமீப காலத்துல வந்து அந்த நோயினால இறக்குறவங்களதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளே ஒரு மாதிரி டவுன் ஆகுறோம்.
அதுக்காக தான் அந்த ஒரு பாடல் நான் கொடுத்தேன். நோய் நீங்கிறது ஒரு பாடல் கொடுத்துருக்காரு. வாதம் ஒரு சூளை கண்டு அந்த பாட்டு வந்து நிறைய பேர் எடுத்து இன்னைக்கு அது இப்போ வரைக்கும் சோசியல் போய் அதுக்கப்புறம் ஓகே நோய்க்கு ஒரு திருப்புகழ்லேருந்து இந்த பாடல் எடுத்து கொடுத்துட்டோம். அடுத்தது என்ன பாடல் இடர்கள் நீங்கன்னு சொல்லி அது ஒரு சேனல்ல சொல்லியிருக்கேன், அதுவும் வரும். அது வேற வேற ஒரு சேனல்ல. அதிருமுன் கழல் பணிந்து உன் அடியேனன் அபயம் புகுந்து நிலைகானன்னு சொல்லி பாடல். இதுல இன்னொரு பெரிய என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இப்பதான் திருப்புகழ் பத்தி நான் பண்றேன் ஒரு ரெண்டு மூணு மாசமா. ஆனால் அது இந்த நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாவே என்னோட தினமந்திரம்னு ஒன்று இருக்கு, அதுல அந்த பாட்டு சேவ் பண்ணுங்க. அது எங்க யார் மூலியமா எனக்கு வந்துச்சுன்னு தெரியல, அதோட அர்த்தத்தோட சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெரிய ஆச்சரியமோ இதுக்கு பின்னாடி இந்த இடர்கள் நீங்க தான் இந்த பாட்டு கொடுத்துருக்காரான்ட்டு. ஸோ இது நான் படிச்சனால கூட எனக்கு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கலாம். அப்போ அப்படியே போயிட்டே இருக்கும்போது நீங்க முருகர்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம், கொடுப்பார். பணம் வேணும், பொருள் வேணும், செல் வேணும், குழந்தை வேணும், வசதி வேணும், வாய்ப்பு வேணும், வேலை வேணும், என்ன கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் முருகனே வேணுன்றதுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். முருகனே வேணும் அப்படின்றதுக்கு அந்த பாட்டை தான் வந்து நான் இப்போ சொல்ல போறேன். அதுவும் எந்த முருகனுக்கு எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வயலூர் முருகனுக்காக எழுதியிருக்காரு. நீங்க அருணகிரிநாதர் காப்பாற்றப்பட்ட அப்புறம் முருகரால் அவர் ஆட்கொண்டப்பட்ட பண்ணதுக்கு அப்புறம் முருகர் முதல்ல எங்க வர சொன்னா வயலூருக்கு தான் வர சொன்னார். வயலூர் போனதுக்கு அப்புறம் அந்த பாட்டை தான் சொல்ல போறேன். அந்த பாடல் பாருங்க, இப்ப எனக்கு சொல்லும் போதே வந்து இது இந்த விஷயம் நம்ம மூலியமா தெரியற அளவுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்துருக்காரு இறைவன். இது வந்து முருகனே உங்களுக்கு வேணுன்றதுக்கு இந்த பாடல். திருப்புகழ்ல பாடல் நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு. தொள்ளாயிரத்தி நாலுல வயலூர் முருகனுக்காக எழுதியிருக்காரு. முருகன் வேணும்னா நீங்க எது ஒன்னாலும் கேட்குறீங்க, அதுக்கு தனி பாடல் தரேன். ஆனா முருகனே வேணும்னா இந்த பாடல் பாடுறாங்க. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கும் பெண்டிர் வீடுன்னு சொல்லி இந்த பாடல் முருகன்ட்ட ஃபுல் சரண்டர் ஆகி முருகனே உணரத்துக்கு முருகனே கிடைக்கிறது. ஸோ இது நீங்க போடும் போது இந்த வரிகளோட போட்டீங்கன்னா இன்னும் பக்தர்கள் தேடி வச்சுங்க.
சரணாகதி அடையிறது. கண்டிப்பா.
பாடல் நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு. ஸோ நீங்க வந்து எது வேணாலும் முருகர்கிட்ட கேளுங்க. முருகனே வேணும்னா இந்த பாடல் பாடுங்க, இல்லை கேளுங்க, இல்லை எழுதுங்க. எழுதும் போது இன்னும் சக்தி அதிகம் நம்ம சொல்ல போற விஷயத்துக்கு. எப்படி ஆறுமுகம் மற்றிலும் அனுதினமும் ஏறுமுகம் வந்து இன்னைக்கு எல்லா இதுலையும் வந்துச்சோ அதே மாதிரி அதீத பக்தி வந்துச்சுன்னா தான் முருகனை கேட்குற நினைப்போம். நம்ம சாதாரண மனிதர்களாக இருக்கிற வரைக்கும் பணம் வேணும், பேர் வேணும், புகழ் வேணும், இதெல்லாம் கேட்டிருக்கும் போது உங்களுக்கு அசாதாரண மனிதராக போகணும் அப்படின்னா நீங்க முருகனே வேணுன்றப்போ இந்த பாடல் பயன்படுத்தினா வந்து அப்பா சொல்லும் போது எனக்கே மெய் சிலுக்குது. இது முருக பக்தர்களுக்கு சொல்றதுல என் பிறவி பலன்.
எல்லாருமே வந்து ஒவ்வொரு வேண்டுதலோடு தான் கடவுள்கிட்ட போவோம். ஆனா எதுவுமே வேணாம், நீ பாத்துக்கோ, நான் உன்னை நம்பி வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கான அந்த சரணடைறது.
அந்த மாதிரி பக்தர்கள் வந்து எனக்கு ஒரு ஐநூறு ஃபோன் வருதுன்னா அதுல ஒரு அஞ்சு பேர் மட்டும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. முருகன் நல்லா வச்சிருக்காருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த காணொலி மூலியம் சொல்றேன், என் நம்பர் நிறைய பேர் ஆஃப்ல இருக்கு ஆஃப்ல இருக்குன்றாங்க. நான் முருக பக்தர்கள் ஒரு நம்பரை வெளியிட்டுட்டேன். வாட்ஸ்அப் கால் மட்டும் ஒரு மூவாயிரம் கால் வருது. எனக்கு தனியாக அட்மின்லாம் கிடையாது, எல்லாமே நான் தான் மேனேஜ் பண்றது. நார்மல் கால் மட்டுமே ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கால் வந்து நேற்று நான் எடுத்து பார்க்கும்போது குடிஞ்ச குடும்பமான வரைக்கும் நேரம் ஒதுக்கி நான் பண்ணுறேன். கிடைக்காதவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் தனித்தனியாக பதில் சொல்கிறேன்.
சார், இப்ப வந்து கந்தர் அலங்காரமுமே வந்து அந்த அளவுக்கு வந்து பேசு பொருளா இல்ல, மக்களுக்கு வந்து அதுவுமே போய் சேரல. அதுல அவ்வளவு முத்து முத்தான பாடல்கள்.
முத்து முத்தானு தாண்டி நீங்கள் இப்போ எப்படி நான் திருப்புகழ் அவனித நிலை பாடல் வந்து திருப்புகழ் தான் தெரியாமல் மக்கள் ரசிச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு சில பாடல்கள்லாம் கந்தர் அலங்காரனே தெரியாம வந்து மக்கள் ரசிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் விழிக்கு துணை தெரு மென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருவானா. இது வந்து அற்புதமான ஒரு விஷயம். நீ எங்க போனாலும் வழியில உனக்கு முருகர் வருவாருன்ட்டு. அதே கந்தர் அலங்காரத்துல ஒரு சூப்பரான பாடல், சூப்பர் மீன்ஸ் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்குன்னு ஒரு பாடல்னு வச்சுங்களேன். அது வந்து பொக்கிஷன் தான் சொல்லலாம். அந்த வரிகளே வந்து அவ்வளவு பெரிய அற்புதம். அதுவும் முருகர் சொல்லி தான் பண்ணியிருக்காரு. என்னன்னா, முருக பக்தர்களே உங்களுக்கு யாருமே இல்லை, எனக்கு அப்பா இல்லை, அம்மா கிடையாது, என்னை சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் இல்லை, இல்லை எனக்கு நம்பிக்கையான உறவு இல்லை, எனக்கு முருகர் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு முருகர். அற்புதமான பாடல். என்னன்னா, காவி கமல கழுவுன்னு சேர்த்து என்னை காத்திருள்வாய், தூவிக்குல மயில் வாகினே துணையேதும் இன்றி தாவி படர கொழு கொம்பில்லாத தனிக்கொடி போல் பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதக்கின்றது. இதோட அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். என்னன்னா, எப்படி வந்து ஒரு கொடி வந்து யாருமே இல்லாம படர்ந்து வளருது இல்லை, யாருமே அந்த இடத்துல எதுவுமே இருக்கா, ஆனா அது எங்கேயோ போய் ஒரு கையை பிடிச்சி, அந்த மாதிரி இந்த பாடல் நீங்க பாட பாட முருகர் கை வந்து உங்களை பிடிச்சிக்குமா. நீங்க முருகர் கை கெட்டியா பிடிச்சிட்டு யாருமே இல்லைன்னு கவலைப்படாத, இந்த பாடல் உனக்கு இருக்கு, இந்த பாடல் மூலியமா முருகர் கை வரும், யாருமே இல்லைன்னு என் மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே அப்படின்ற அருணகிரிநாதர். ஸோ இது முருக பக்தர்களாக கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த பாடல். இந்த பாடலும் கந்தர் அலங்கார பா பாடல் வந்து ibc bakthi நேயர்களுக்கு சொல்றது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம்.
நிச்சயமா சார். ஏன்னா வாழ்க்கையில தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே கொடுமையானது. அப்ப வந்து முருகர் நம்ம கூட இருக்காரு.
அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த பாட்டை கொடுத்துருக்காரு. நீங்க இந்த பாடல் பாட பாட கேட்க கேட்க நீங்க மனசுல நினைச்சு கோயிலுக்கு போயிட்டு இந்த முருகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை சொன்னீங்கன்னா முருகர் கை உங்களுக்கு வருமா பிடிக்க.
அந்த கையை பிடிச்சிக்கின்றாங்க. யாரெல்லாம் நினச்சி கவலைப்படாது, முருகர் கை உனக்கு ரெடியாக இருக்குன்ட்டு.
சார், முருகர் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். கந்தர் அலங்காரம் ஆகட்டும், திருப்புகழ் ஆகட்டும், அதுல எந்தெந்த பாடல்கள் வந்து மக்களுக்கு போய் சேரணுமோ அதை எங்களுக்காக நீங்க வந்து நிறைய விஷயம் பகிர்ந்திருக்கீங்க. முருகர் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தின மாற்றங்கள், நீங்க முருக பக்தர்களுக்கு சொல்ற விஷயம், எல்லா விஷயமுமே இதை பார்க்கிற நேயர்களுக்கு வந்து எல்லா கஷ்டத்திலையும் முருகர் இருக்காரு, அவரு பார்த்துப்பாரு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கைய எல்லாருடைய மனசுலயுமே வந்து ஆழமா விதைச்சிருக்கு. இந்த நேர்காணல் வந்து பார்க்கிற நேயர்களுக்கு சரி ஒரு பயனுள்ள பல தகவல்களை கொண்டு போய் அவங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கறதாவே அமையும் சார்.
நிச்சயமாங்கம்மா,
இந்த நேர்காணலுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
என்னன்னா நீங்கள் சொன்ன நம்பிக்கையை கொடுக்கணும், இந்த நம்பிக்கையை கொடுக்கறது மட்டும்தான் என்னோட வேலை. எல்லா முருக பக்தரும் நினைக்கிறாங்க ஏன் கூட முருகர் இருக்காரு அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன், முருகர் உங்கள் கூடயும் இருக்காரு. அதை வாங்க உணர வைக்கிறேன். முருகர் உங்கள் கூட தான் இருக்கார், நம்ம கூட இருக்கார்.
நிச்சயமா சார்.
நன்றி. ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ibc channel நடத்தும் பக்தி பரவசம் நிகழ்ச்சிக்கு வந்து நான் வரேன். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு நடைபெறுது. போன வருஷம் பக்தி பரவசம் நிகழ்ச்சிக்கு நான் வந்திருந்தேன். இப்போ நிறைய பக்தர்களை சந்தித்தேன். இந்த வருஷம் நிகழ்ச்சிக்கு வரேன். இதில் என்ன ஒரு பெரிய எனக்கு மகிழ்ச்சியான விஷயம்னா, எனக்கு பிடித்த பாடகி ஷியாமலா அவர்கள், அவங்களோட பாடல்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதில் ஒரு அம்மன் பாடல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உயிரோட்டமாக பாடியிருப்பாங்க. அவங்களிடம் பாட வராங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக அன்றைக்கி முருக பக்தர்கள் வாங்க, நம்ம சந்திப்போம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.